வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற siragadikka aasai தான். நம்ம ரோஹிணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோஜை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக சில பொய்யெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஆம்பளை பசங்கள்ட்டலாம் பேசுகிற மாதிரிலாம் வந்து அதெல்லாம் பார்த்து நம்ம மனோஜும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுப்பாகிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க அம்மா பேச்சை மீறி எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்படியே சைலண்ட்டாக விட்டுடுறாங்க. அதே மாதிரி நம்ம ரவிக்கு வந்து அவங்க மாமியார் வந்து பார்த்திங்கன்னா காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, நீங்கள் ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறீங்கல்ல, இது வந்து அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, இன்னும் தேவைப்பட்டால் கூட சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ரவிக்கு சுத்தமாக பிடிக்கல. முத்துவும் மீனாவும் வந்து ஆனால் எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. ஏன்னா வந்து ரவியே எதுவுமே பேசலன்னும் போது நம்ம எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கரெக்டாக நம்ம முத்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்புற நேரத்தில் மீனா வந்து நீங்கள் வாங்குங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னோடனே, எதுக்கு நான் எதுக்கு, அதான் நீயே எல்லாம் தான் பண்ணிக்கிறல்ல, நீயே போய் பார்த்துக்கோ அப்படின்னோடனே, இங்கே வாங்குங்க ப்ளீஸுங்க அப்படின்னோடனே, இல்லை நான் வரல, நீ தான் நான் இல்லாமல் முடிவெடுக்கிற அளவுக்குலாம் போயிட்டு இல்லை மீனா, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்து வேகமாக கிளம்பிடுறாரு. நம்ம மீனா வந்து பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்புறமா வந்து கரெக்டாக போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருண் வந்து பார்த்திங்கன்னா மீனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உங்கள் வீட்டுக்காரன்ட்ட நடந்துக்கிட்டதெல்லாம் வந்து சரின்னு நான் இப்பவும் சொல்ல மாட்டேன், அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். என் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் அதெல்லாம் பண்ணேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் என் சட்டையை பிடிச்சார், எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குங்க, ஏன் அதை விட்டுட்டு நான் இது பண்ண முடியாது, அதில் ஆரம்பித்த கோவம் தான் அது வந்து அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம மீனா கிட்ட சொல்லுவோம். மீனா வந்து புரியுது, இருந்தாலும் அந்த கடைசியாக நீங்கள் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு தானேங்க, லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணுற அளவுக்குலாம் போயிட்டீங்களே அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எனக்கு புரியுது, அவருக்கு எப்படியாவது நான் பாடம் புரிய வைக்கணும்னு நினச்சி தான் அப்படிலாம் பண்ணேன், ஆனால் அது எப்படியோ தப்பாக போயிடுச்சு அப்படிலாம் சொன்னோடனே எனக்கு புரியுது, எனக்கு உங்கள் தங்கச்சியை ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டே இருக்காங்க. நம்ம மீனா வந்து கன்வின்ஸ் ஆகிடுறாங்க. சரி கவலைப்படாதீங்க, நான் வந்து வீட்டில் போயிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க. அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா எப்படியோ அவங்க அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை இல்லாமல் எப்படி இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் எப்படியோ கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம சீதா வந்து பார்த்திங்கன்னா மாமா இல்லாமல் எனக்கு எதுவும் வேணாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.